So this is the day of the dance event. This is Chandru, my friend, and நாங்கள் வந்துட்டு என்ன பண்ண போகிறோன்னா, இப்போது ஒரு ஸ்டேஜ் ரிஹர்சல் பண்ண போகிறோம். இதுதான் என் அவுட்ஃபிட், தாவணியில் இருக்கேன். ஸோ இதை போட்டுட்டு ஸ்டேஜ் ரிஹர்சல் பண்ண போகிறோம். எல்லாம் தமிழ் பாட்டுக்கு தான் ஆடுறோம். ஒரு 9 தமிழ் சாங்ஸு, ஒரு 4-5 விஜய் பாட்டு, இப்படிலாம் ஆடுறோம். ஸோ வீடியோ I think யாரோ எடுப்பாங்க, அதை நான் வந்துட்டு போடுறேன். லேசாக இப்போ தூருது வேறு. சாரி, இன்ட்ரோவே கொடுக்கல நான் அந்த வீடியோக்கு, because நாங்கள் இப்போ ஒரு ரஷ்ஷில் இருக்கோம். ஸ்டேஜ் ரிஹர்சல் முடிச்சுட்டு 6 o'clock நாங்கள் இதுக்கு போனோம். But yeah, welcome back to my channel. இன்னைக்கு basically is the Indian night. எங்களோட காலேஜில் வந்துட்டு ஒரு ஈவெண்ட் நடக்கும், இந்தியன் நைட்டுன்ட்டு. ஸோ அது எப்படின்னா, ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்து ஒவ்வொரு லாங்குவேஜை ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள்லாம் சேர்ந்து தமிழை ரெப்ரசன்ட் பண்ணுறோம். ஸோ இவங்கெல்லாம் தான் my friends. So இன்னும் நான் ஃபுல்லாக ட்ரெஸ் பண்ணல, சும்மா ஸ்டேஜ் ரிஹர்சல் ட்ரெஸ் ரிஹர்சலுக்காக ட்ரெஸ் போட்டிருக்கேன். பட் இன்னும் ஃபுல்லாக ட்ரெஸ் பண்ணல, மேக்கப் போடல, எதுவுமே பண்ணல. ஜஸ்ட்டு போயிட்டு ஸ்டேஜ் ஆடிட்டு வீட்டுக்கு போய் சேஞ்ச் பண்ணி மேக்கப் போட்டு அதுக்கப்புறம் திருப்பி போகணும். So I'll take you guys with that journey. Okay, bye bye. So இப்போது ஒரு ஃப்ரெண்டு காரில் நாங்கள் ஸ்டேஜ் ரிஹர்சல் பண்ண போய்கிட்டு இருக்கோம். So yeah.
போயிட்டு.
நாங்கள் வந்துட்டு ஸ்டேட்டு அந்த ரோஸ்பத் தேட்டருங்கிற ஸ்டேஜுக்கு ரீச் ஆகிட்டோம். ஸோ இதுதான் ஸ்டேஜு. ஸோ இதெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வந்துட்டு டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இதான் விக்கி.
ஹலோ.
இதான் டேனி. யா, ஸோ யா, நாங்கள் இப்போ சும்மா ஸ்டேஜ் ரிஹர்சல் பண்ணுறோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் we will go to.
Introducing the team members. எல்லாருமே இல்லை, பட் ஆனால் just part of the team members காட்டுறேன். Danny, Vicky, Sherry, Jenny, Surya, Raghavi, Abby. So இப்போ நாங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துட்டு திருப்பி ட்ரெஸ் அப் பண்ணிட்டு, ஏன்னா அந்த ஸ்டேஜ் ரிஹர்சல் முடிச்சுட்டு திருப்பி ட்ரெஸ் அப் பண்ணிட்டு நாங்கள் இப்போ போகிறோம். இன்னும் வந்துட்டு பின்லாம் குத்தலை, ஜுவல்லரி வந்துட்டு கழுத்துக்கும் காதுக்கும் நம்ம போடல. பட் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து இப்போ நாங்கள் ட்ரெஸ் அப் பண்ணிட்டு மேக்கப் போட்டு இப்போ போகிறோம். ஸ்டேஜுக்கு போயிட்டு ஜுவல்லரி போட்டு பின்னை குத்திட்டு நாங்கள் டான்ஸ் ஆட போகிறோம். கரண்ட்லி நாங்கள் வந்துட்டு சும்மா ஆடியன்ஸாக உட்காந்துருக்கோம். We are just waiting for to perform. So yeah, dress அப்லாம் பண்ணிட்டோம், சும்மா ஆடியன்ஸாக உட்காந்துருக்கோம்.
எல்லாரும் பயப்படுறாங்க டான்ஸ் ஆடுறதுக்கு. இவங்க இன்னும் ஸ்டேஜ்ல ஏறவே இல்லை. என்ன போகணும் தெரியல.
கூட்டமா இருக்கு.
யாருக்கு வந்து யார் சீன் செஞ்சிருவேன். அந்த மாதிரி.
ஸோ வந்துட்டு ஐஎம்எஸ் டான்ஸ் வந்துட்டு டன். நாங்கள் டான்ஸ் ஆட்டு முடிச்சுட்டு அப்புறம் மித்தவங்க டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தோம், அப்புறம் மியூசிக் பர்ஃபார்மன்ஸஸ் பார்த்தோம். அதெல்லாம் முடிச்சுட்டு சாப்பாடுக்கு லைனில் நின்றுருக்கோம். ஏன்னா இன்னும் ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கான். அதனால வந்துட்டு எங்களுக்கு சாப்பாடு போடாமல் என்ன டைம் ஆகுது? டைம் பார்த்தீங்கன்னா 9:30 மணி காலையில். நான் காலையிலேருந்து ஒரு பொட்டு சோறு இல்லை, இறங்கலை. ஸோ பசியில் இருக்கேன் நான். ஸோ லைனில் வந்து நின்றுட்டுருக்கேன். கேஷுவல்லாம் கிடையாது. அவ்வளோதான்.
வீட்டுக்கு வா.
தானே இருக்கீங்க. நான் வந்து வந்தா அப்புறம் நீ
ஏண்டி சஞ்சு, நல்லா வாயில வைக்கும் போது
ம், அப்படிதான். அப்புறம்
வருது.
இவர் கேஷுவலாலாம் இருக்காரு.
Yeah.
Nonchalant. So basically நாங்கள் டான்ஸ் முடிச்சுட்டு வெளியில் டின்னர் சாப்பிட்டு அப்புறம் ஃபுல்லாக ட்ரெஸ்லாம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் நாங்கள் போய் சேஞ்ச் பண்ணிட்டு அப்புறம் வீட்டுக்கும் வந்துட்டேன். ஃபுல் செம்ம ஃபுல் பேக்டாக இருந்துச்சு. Because நான் இந்த vlog-ஓட ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு ட்ரெஸ் போட்டு இருந்திருப்பேன். பட் ஆக்சுவலாக டே ஸ்டார்டட் அதுக்கு முன்னாடி டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. காலையிலேருந்து தலை குளிச்சுட்டு மேக்கப் லேசாக மேக்கப் போட்டு அப்புறம் நார்மல் க்ளோத்ஸில் வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணோம். அது வந்துட்டு நான் வீடியோ எடுக்கலை, because அது ரொம்ப பிஸியாக போச்சு. அதுக்கப்புறம் அங்கே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு தான் நாங்கள் அப்புறம் வென்யூக்கு போனோம். ஸோ யா, இந்த டான்ஸ் வீடியோ கண்டிப்பாக எண்ட் ஆஃப் the வீடியோலையோ இல்லை நடுவுலையோ போடுறேன். எப்படி போச்சு டான்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு நானே சொல்லக்கூடாது. பட் ஓகே, நல்லா போச்சு. நான் வந்துட்டு because எனக்கு இந்த ஹோல் வீக் செம்ம பிஸியாக இருந்துச்சு, எனக்கு ஷிஃப்ட் அண்ட் ஆல் that. ஒரு சாங் வந்துட்டு என்னால் ஃபுல் ஆன் பர்ஃபார்ம் பண்ண முடியல, மாரி சாங். பட் அதை தவிர்த்து எல்லா சாங்குமே வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஓகேவா நல்லா தான் பண்ணியிருக்கேன். என்ன சொதப்பல் ஆயிடுச்சுன்னா 2-3 பேர் நான் நேம் ட்ராப் பண்ண விரும்பல. பட் ஆனால் அவங்க கொஞ்சம் நல்லாவே சொதப்பிட்டாங்க. அவங்களுக்கே தெரியும், நான் அவங்கள்ட்டே போய் பர்சனலாகவே சொல்லிட்டேன். ஸோ நேம் ட்ராப் இதை பேக் ஷிட் டாக்லாம் கிடையாது, இது ஜஸ்ட் அவங்களுக்கே தெரியும். பட் யா, ஓவரால் வந்துட்டு இன்னொன்று டெக்னிக்கல் டிஃபிகல்ட்டியும் ஆச்சு. அந்த டம் டம் சாங்க்கு வந்துட்டு ஒரு சாங் வந்துட்டு கட் ஆயிடுச்சு. அதில் வந்துட்டு ஆப்வியஸ்லி எல்லாருமே நின்றுவாங்க. பட் அதுலேயும் ஒரு பொண்ணு வந்துட்டு ஆபின்ட்டு அவள் அதுலேயுமே வந்துட்டு நிற்காம டான்ஸ் ஆடினா. ஸோ யா, நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் இந்த வீடியோஸில் ஆபி யாருன்ட்டு. ஸோ அதுவுமே பர்ஃபெக்டாக பண்ணா. பட் அதர் தன் that மித்தவங்களாம் வந்துட்டு கோஆர்டினேஷன் கொஞ்சம் கோளாறாச்சு. பட் ஃபார்மேஷன் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லா பண்ணாங்க. ஃபார்மேஷன் எல்லாரும் எங்கெங்கே ஸ்டேஜில் எங்கெங்கே நிற்கணுங்கிறது கரெக்டாக பண்ணாங்க. கிவன் that நாங்கள் அது ஒரு நாளில் ஃபார்மேஷன் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி பண்ணோம். ஸோ அது வந்துட்டு பர்ஃபெக்டாக போச்சு. ஆப்வியஸ்லி அதில் கொரியோகிராஃபர் அண்ட் ஃபார்மேஷன் பார்த்த பிரேர்னா did a really good job. Think ஹரியும் பண்ணார். ஹரி வந்துட்டு கொரியோகிராஃபி பண்ணார், சூப்பராக பண்ணார். ஸோ யா, ஓவரால் இது வந்துட்டு ஒரு டான்ஸ் காம்படிஷன் கிடையாது. ஸோ அதனால வந்துட்டு பெஸ்ட்டாக பண்ணோம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஜாலியாக தமிழ்நாடை ரெப்ரசன்ட் பண்ணி நாங்கள் ஒரு டான்ஸ் பண்ணோம். அது வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு பிடிச்சிருந்தது. இதர் நாங்கள் டான்ஸ் ஆடின டான்ஸ் பிடிச்சிருந்துருக்கலாம், ஆர் நாங்கள் சூஸ் பண்ண பாட்டு பிடிச்சிருந்துருக்கலாம், ஆர் வந்துட்டு எங்களை பர்சனலாக தெரிஞ்சவங்களுக்கு எங்களை பிடிச்சிருக்கலாம். What ever the case, நல்லா போயிடுச்சு. ஓகே, அண்ட் இது வந்துட்டு ஒரு எக்ஸ்கியூஸாக வச்சு நான் வந்துட்டு இந்தியன் ஃபார்மல், அதாவது தாவணி கட்டினேன். இது வரைக்கும் நான் தாவணி கட்டினதே இல்லை என் வாழ்க்கையில். ஆக்சுவலி I think once கட்டியிருக்கேன், பட் நான் அது ரொம்ப சின்ன வயசில் கட்டினேன்.
பட் யா, அது கழிச்சு நான் தாவணி கட்டவே இல்லை. யூஎஸ்க்கு வந்து நான் அதான் மொதல் வாட்டி ஒரு இந்தியன் ஃபார்மல் ட்ரெஸ் போடுறேன். ஸோ யா, அது ஒரு ரீசன் வச்சு கட்டலாம். கட்டினது I am happy. And everybody who were there in the team, they were all very coordinated. Like at times வந்து சில பேர் வரமாட்டாங்க ப்ராக்டிஸ்க்கு, சில பேர் வருவாங்க. அதில் நானும் ஒன்று. Like I had valid reason, அதனால் ஷிஃப்ட் வர முடியாது. அது மாதிரி நிறைய பேருக்கு வேலிட் ரீசன், அவங்க வரமாட்டாங்க. பட் அதையும் தாண்டி ஒன் வீக்கில், இது I think நான் சொன்னதே கிடையாதுன்னு நினைக்கிறேன், ஒன் வீக்கில் நாங்கள் இதெல்லாமே பண்ணோம். ஒரு 5.5 மினிட்ஸ்க்கு டான்ஸ் ஆடுறது ஈஸி. ஆக்சுவலாக நிறைய பேத்துக்கு ஈஸியாக இருக்கலாம். ஆனால் லாட் ஆஃப் நூப் டான்சர்ஸை வச்சு நாங்கள் பண்ணியிருக்கோம். நானுமே நூப் டான்ஸர் தான், நான் ப்ரொஃபஷனல்லாம் கிடையாது. வரைக்கும் 2-3 வாட்டி ஸ்கூல் காலேஜ் நான் ஆடியிருக்கேன். பட் அதை தவிர்த்து எல்லாருமே இங்கே வந்துட்டு நூப் டான்சர்ஸு. சில பேர் ப்ரொஃபஷனல் டான்ஸ் கற்றுருக்காங்க. பட் இதெல்லாம் வச்சு ஒரு டான்ஸ் போட்டு முடித்து அதை ப்ரெசென்ட் பண்ணி ஆடியன்ஸ்க்கு காமிக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய விஷயம் தான். So I think I wanted to do something like this. ஏன்னா சும்மா வந்தோமா படித்தோமா வேலையை பார்த்து போனோமா அப்படின்னு இல்லாமல் ஒரு கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டி இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ பண்ணேன். தேர் ஃபோர் அதுதான் the day. So I'm gonna end the vlog here. இங்கே இதோட முடிச்சுப்போம். அடுத்த vlogல உங்கள் எல்லாத்தையும் சந்திக்கிறேன். பாய்.